தமிழுக்கும் தமிழ் நிலத்துக்கும் தமிழர் தம் உரிமைக்கும் ஒரு ஆபத்து வந்தால் அதை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. தற்போது தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் நம் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்தில் குறைக்க இருக்கிறார்கள். தமிழர்களே, இதை கண்டு நாம் கோபம் கொள்ள வேண்டாமா?
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழுக்கும் தமிழ் நிலத்துக்கும் தமிழர் தம் உரிமைக்கும் ஒரு ஆபத்து வந்தால் அதை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. தற்போது தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் நம் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்தில் குறைக்க இருக்கிறார்கள். தமிழர்களே, இதை கண்டு நாம் கோபம் கொள்ள வேண்டாமா? இதை எதிர்ப்பதும் நியாயமான பிரதிநிதித்துவம் வேண்டியும் போராடுவது மட்டுமே நமது கடமை அல்லவா?
தொகுதி மறுசீரமைப்புங்கிற பேர்ல நம்ம தமிழ்நாட்டோட உரிமைகளை பறிக்க பாக்குறானுங்க. நாடாளுமன்றத்துல நம்மோட உரிமைகளை நசுக்க பாக்குறானுங்க. நம்ம வருங்கால தலைமுறையை காப்பாத்தணும்னா நாம இந்த தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்து குரல் கொடுத்தே ஆகணும்.
நான் மாநில சுயாட்சி குறித்து எவ்வளவு முறை பேசியிருக்கிறேன். மாநிலங்களின் உரிமை பாதிக்கப்படுகிறது என்றால் அதை எதிர்த்து கொடுக்கும் முதல் குரல் என் தம்பியோடையதாகத்தான் இருக்கும். இப்போது புதிதாக தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் நம் மாநிலத்தின் குரலை நாடாளுமன்றத்தில் கேட்க விடாமல் செய்ய ஒரு சதி நடக்கிறது. நமக்கான நியாயமான பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வரையில் என் வழியில் என் தம்பிகளாகிய நீங்களும் போராட வேண்டும்.
தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பெயரில் நமது உரிமைகளை பறித்து தமிழ்நாட்டுக்கான நியாயமான பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் இந்த பேராபத்துக்கு எதிராக
தம்பி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்திருக்கும் இந்த போராட்டம் தமிழர்களின் உரிமை போராட்டம். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து
நம் தம்பி ஸ்டாலின் கரங்களை வலுப்படுத்துவது ஒவ்வொரு தமிழனின் தலையாய கடமை.
நமது ஒரே இலக்கு
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு வெல்லும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.